கார்பரேஷன் லிமிட்டில் வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா DUPLEX 3BHK வீடு, ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. கோயம்புத்தூர் ESI corporation லிமிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா IRUGUR ஏரியாவில் வந்து இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 12க்கு 16 சைஸில் பெரிய கார் பார்க்கிங் நிப்பாட்டுற மாதிரி பெரிய கார் பார்க்கிங், ஜலமூல தனித்தனி போர்வெல் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஈஸ்ட் வெஸ்ட்டில் மெயின்டெனன்ஸ் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் 16க்கு 16 சைஸில் லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்டை போட்டு கொடுத்துருக்காங்க. அக்னி மேல் அட்டகாசமாக 10க்கு 12ங்கிற சைஸில் வந்து கிராசரி ஸ்டோரேஜோட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீடோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 10 சைஸில் ஒன் சைட் பெயிண்டிங் கொடுத்து இது அட்டாச் பார்த்து நமக்கு வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. செம்ம மாசுங்க. சூப்பராக இந்த வீட்டை லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னர் சர்வீஸ் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து 10க்கு 16 சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பார்த்து நமக்கு வெஸ்டர்ன் பிளான் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 16 சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா செம மாசாக கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம்க்கும் அட்டாச் பார்த்து நமக்கு வெஸ்டர்ன் பிளான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு 84 லட்ச ரூபா சொல்கிறாங்க. IRUGUR ஏரியாவில் வீடு பார்த்துருக்கோம். இந்த செம ஆப்டாக இருக்குங்க. கிளாசி ஃபினிஷ்ல நமக்கு ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. செம்ம மாசான வீடுங்க.